வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் பாய் தலகாணி அச்சு முறுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு திங்கிறதுக்கு தின்பண்டம்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. வந்துட்டீங்களா? எல்லாரும் வந்துட்டீங்களா? வீடியோக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கு நம்ம கான்செப்ட்ல நம்ம பார்க்க போறது
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க. முதல்ல பொண்ணை வர சொல்லியா?
குன்றத்தூர் அபிராமி அப்படின்னு எல்லாராலும் போற்றப்படுகின்ற கூ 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 குந்தி கொழுப்படுத்த அபிராமியை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். பார்க்க போறங்கிறதோட ஓ ஓ ஓ வாரெல்லாம் விலாவரியா பேச போறோம்.
I very happy. Start music.
வீட்டுக்காரன் வேலைக்கு போக, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக, வீட்டுல தனியா இருந்த அபிராமி மூணு கிலோ பவுடரை வாங்கி மூஞ்சி புல்லா அப்பிக்கிட்டு இந்த மாதிரி டிக்டாக்ல வீடியோ போட ஆரம்பிச்சேன். கட்டுன புருஷனும் தன்னோட மனைவி நேரம் போகாம தான் இப்படி பண்றா, எப்படியோ அவ சந்தோஷமா இருந்தா சரி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருந்திருக்காரு. சரியா நம்ம புருஷன் நம்மள ஃப்ரீயா விட்டுட்டாரு, நம்ம என்ன செஞ்சாலும் நம்மள அவர் கண்டுக்க மாட்டாருங்கிற தைரியத்துல இவ அடுத்த எல்லைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இங்கதான் கதையோட ஒன்னாவது ஹீரோ உள்ள வராரு. அவர் வேற யாரும் இல்ல, அந்த தெருவுல இருந்த ஒரு பிரியாணி கடை. தன்னோட மனைவிக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லிட்டு அபிராமியோட கணவர் அடிக்கடி அந்த கடைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த பிரியாணி கடையோட பிரியாணி டேஸ்ட் பிடிச்சி போக
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கும், சாப்பிடு.
வீட்டுல சோறு வைக்காம வாரத்துல அஞ்சு நாள் சட்டியை தூக்கிக்கிட்டு அந்த கடைக்கு போயிருக்கா இந்த சட்டி தூக்கி சண்டிராணி. இங்கதான் சைத்தா சைக்கிள்ல வரான்.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
சைக்கிள்ல வந்த சைத்தான் மீனாட்சி சுந்தரத்தை பார்த்தோனே பாவாட ஆணையர் அளவுக்கு பலான பலான யோசனை தான் வந்திருக்கு இந்த அபிராமிக்கு. லெக் பீஸ் தெரியிற அளவுக்கு லெகின்ஸ் போட்டுட்டு போன அபிராமியோட லெக் பீஸை பார்த்து டெய்லி லெக் பீஸ் கொடுக்க ஆரம்பிச்சா மீனாட்சி சுந்தரம். ஒரு கட்டத்துல லெக் பீஸுக்கு ஆசைப்பட்ட அபிராமி லெக்கையே கொடுக்க தீர்மானிச்சு அவனோட வீட்டுக்கு வர சொல்லியிருக்கிறான். அவனும் அடிக்கடி அபிராமி வீட்டுக்கு பிரியாணி கொடுக்கறாங்கிற பேர்ல போக வர இருக்க இதை பார்த்த வீட்டு ஓனர் கண்டிச்சிருக்கிறாங்க. என்னப்பா விஷயம்னு கேட்க,
என்ன
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
அக்காவோட அழகுலையும் அக்காவோட அண்டர் கிரவுண்ட் அழகுலையும் மயங்கி போன மீனாட்சி சுந்தரம் பொய் பொய்யா பேசி சமாளிச்சிருக்கான். அவங்களும் பெருசா எதுவும் கண்டுக்காம விட்டுருக்காங்க. ஆள் அரைவுல இந்த கள்ளக்காதல் தான் ரெண்டு பிஞ்சு குழந்தைகளோட உயிரை எடுக்க போறதுங்கிறது அப்ப யாருக்கும் தெரியாம போனதுதான் மிகப்பெரிய வருத்தமான செய்தி. ஒரு கட்டத்துல தைரியத்தோட உச்சத்துக்கே போன அபிராமி டிக்டாக்ல தன்னோட கணவனாவே பாவிச்சு சுந்தரத்தோட பல வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணியிருக்கா.
இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே நைட்டு தூக்கம் வருமான்னு தெரில.
ஆனா இன்னைக்கு நான் நல்லா தூங்குவேன்.
ஒரு கட்டத்துல சுந்தரத்தை விட்டா தன்னால வாழ முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்த அபிராமி என்ன செய்யறான்னா வீட்டை விட்டே ஓடி போயிடுறா. வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த அபிராமியோட கணவர் தன்னோட பொண்டாட்டியை காணமேன்னு சொல்லி எல்லா பக்கமும் தேட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அந்த குழந்தைங்க சொல்றாங்க, அப்பா இந்த மாதிரி அம்மா ஒரு மாமா கூட அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு சமயம் அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உண்மைய குழந்தைங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. குழந்தைங்க சொல்ற மாதிரி ஒருவேளை அவ அங்க போயிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல உடனே என்ன செய்யறாரு, வண்டி எடுத்துக்கிட்டு சுந்தரத்தோட வீட்டுக்கு போறாரு. சுந்தரத்தோட வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அபிராமியோட கணவர் அங்க சுந்தரமும் அபிராமியும் ஒன்னா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, தன்னோட குழந்தைகளோட நலனுக்கு வேண்டி என்ன செய்யறாருனாக்க அவளை மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. தங்கமான அந்த மனுஷனோட உணர்வுகளை புரிஞ்சுக்காத அபிராமி மறுபடியும் என்ன செய்யறான்னா, பழைய குருட்டி கதவை துரட்டிங்கிற மாதிரி என் குழியும் உன் கழியும் சந்தித்தால் அப்படின்னு பழைய மாதிரியே தன்னோட கணவனுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போதான் மீனாட்சி சுந்தரம் குழந்தைகளையும் கணவனையும் கொல்றதுக்கான ஒரு ஐடியாவை அவளுக்கு கொடுக்கறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி ராத்திரி பால்ல தூக்க மாத்திரை கலந்து தன்னோட மகள் கர்ணிகாவுக்கும் மகன் அஜய்க்கும் கொடுத்திருக்கா. தூக்க மாத்திரை அதிகமா போனதுனால கர்ணிகா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. உயிருக்கு போராடிட்டு இருந்த அஜய தலகாணியை வச்சு அமுத்தி கொலை பண்ணியிருக்கா இந்த திருட்டு தேவடியா முண்டை. மறுநாள் காலையில கணவன் விஜய் வந்ததும் அவரையும் கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்கா இவ. அந்த ஆடியோவை இந்த வீடியோல நான் இணைச்சிருக்கேன்.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் அஞ்சு தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் நாலு பட்ஜெட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
ஆ அஞ்சு மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி பதினோரு மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியல எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேக்குதா இல்லையா?
ஆ கேட்குது.
பயப்படாத, திரு திரு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
ஆ சரி ஓகே.
விஜய் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றதுக்கு நேரமாகும் என்ன காரணத்தினால விஜய கொலை பண்ற திட்டத்தை கைவிட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு கன்னியாகுமரி போறதுக்கு திட்டம் போட்டுருக்குறாங்க ரெண்டு பேரும். கன்னியாகுமரிக்கு சுந்தரா சொன்னது மாதிரியே புருஷன் வாங்கி கொடுத்த பைக் எடுத்துட்டு போய் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல போட்டுட்டு புருஷன் வாங்கி கொடுத்த நகையை வித்துட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து பஸ் ஏறி கேரளாவுக்கு தப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் காலையில வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த அபிராமியோட கணவர் விஜய் குழந்தைங்க இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த அதிர்ச்சியிலிருந்து சுதாரிச்சு கொண்ட விஜய் மனைவியை தேடி இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவ ஓடி போன விவரம் தெரிஞ்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஓடி போன ரெண்டு சொறி நாயும் கேரளாவுல இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க நைஸா பேசி அந்த ரெண்டு சொறி நாயையும் நாகர்கோயிலுக்கு வர வச்சு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சாங்க. ஏழு வருஷமா விசாரணை கைதியா இருந்த இந்த ரெண்டு நாய்களுக்கும் வாழ்நாள் முழுதும் ஜெயிலே கடந்த சாவும் என்ன தீர்ப்பை சொல்லி தீர்ப்பு எழுதின பேனாவோட முனைய உடைச்சிருக்காரு மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்கள். நன்றி ஐயா. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள்